புலனாய்வு தகவல்கள் கிடைத்தும் தாக்குதல்களை தடுக்காதது ஏன்? சஜித் கேள்வி. மகிழுந்தில் கடத்தப்பட்ட கேரளா கஞ்சா, கைது செய்யப்பட்ட தம்பதியினர். மதுபான நுகர்வு கடந்த ஆண்டில் வீழ்ச்சி. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு உற்பத்தி அடிப்படையில் மாத்திரமே வேதனத்தை அதிகரிக்க முடியும், ரொசான் ராஜதுரை தெரிவிப்பு. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு உற்பத்தி அடிப்படையில் மாத்திரமே வேதன அதிகரிப்பொன்றை பெற்றுக் கொடுக்க முடியும் என பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனத்தினது பேச்சாளர் ரொஷான் ராஜதுரை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் பாதீட்டு உரையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் நாளாந்த வேதனமாக பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கம் முன்வரும் என முன்மொழியப்பட்டிருந்தது. இது தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனத்தினது பேச்சாளர் ரொசான் ராஜதுரை, அரசாங்கம் எந்த வகையில் இந்த வேதன விடயத்தில் தலையீடு செய்யும் என்பது குறித்து தெளிவாக குறிப்பிடவில்லை என தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1350 ரூபாவினை நாளாந்த வேதனமாக வழங்குவதற்கும் உற்பத்தி அடிப்படையிலான கொடுப்பனவுகளை வழங்கவும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் இணங்கியுள்ளது. மேலும் வேதனத்தை அதிகரிப்பதாயின் உற்பத்தியிலும் ஏற்றுமதியிலும் அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும். உற்பத்தி அடிப்படையில் 1700 ரூபாவுக்கு அதிகமாக நாளாந்த வேதனத்தை பெருந்தோட்ட தொழிலாளர்கள் பெற்றுக்கொள்ளும் வகையில் வழிவகை செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதன அதிகரிப்பு தொடர்பான பாதீட்டு முன்மொழிவு தொடர்பான அரசாங்கத்தின் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து அவதானம் செலுத்தவுள்ளோம். எவ்வாறாயினும் உற்பத்தி அடிப்படையிலான வேதன அதிகரிப்பு என்ற விடயத்தில் மையப்படுத்தியே பெரும்பாலும் அரசாங்கத்தின் நகர்வுகள் இருக்கும் என நம்புவதாகவும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனத்தினது பேச்சாளர் ரொசான் ராஜதுரை தெரிவித்துள்ளார். புலனாய்வு அறிக்கை கிடைத்தும் ஏன் தாக்குதலை தடுக்கவில்லை? சஜித் பிரேமதாச கேள்வி. நாட்டில் கடந்த சில நாட்களாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கப்பட்டது. எதிர்க்கட்சித் தலைவர் இந்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தார். இந்த சம்பவங்களை ஜனாதிபதி தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என்று கூறினாலும் பாதாள உலக குழுக்களுக்கு இடையில் நடைபெற்று வரும் இந்த கொலை சம்பிரதாயங்கள் உண்மையில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகும் என சபையில் சுட்டிக்காட்டினார். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் தகவல் கிடைத்திருந்த போதிலும், புகைப்படத்துடன் கூடிய அறிக்கை கிடைத்திருந்த போதிலும் பாதுகாப்பு சிதைவடைந்தமை தொடர்பில் தெளிவான விளக்கத்தை பிரதமர் வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை விடுத்தார்.
இதற்கு பதிலளித்த பிரதமர் இந்த சம்பவத்தை தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக மாறும் வரையில் கொண்டு செல்ல தயாரில்லை என தெரிவித்துள்ளார். இந்த விடயங்கள் தொடர்பில் உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ கருத்து தெரிவித்திருந்தார். விசாரணைகள் மீது நம்பிக்கை வைக்குமாறும் இந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இசாரா செல்வந்தி நாட்டை விட்டு வெளியேறவில்லை, காவல்துறை தெரிவிப்பு. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய தற்போது தேடப்பட்டு வரும் பெண்ணின் மற்றுமொரு புகைப்படம் வெளியாகியுள்ளது. இசாரா செல்வந்தி எனப்படும் பெண் நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என்ற தகவல் தமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. குறித்த பெண் மத்துகம பகுதியில் மறைந்திருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்றிரவு சிறப்பு தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபரான இசாரா செல்வந்தி நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார் என்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை என காவல்துறை தெரிவித்துள்ளது. கேரளா கஞ்சாவை மகிழுந்தில் மறைத்து கொண்டு சென்ற தம்பதியினர் கைது. மாலம்ப கோகந்தர வெல்கம் மாவத்தை பகுதியில் 1 கிலோ 800 கிராம் கேரளா கஞ்சாவை மகிழுந்தில் மறைத்து கொண்டு சென்ற தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாலம்பை காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனையின் போது குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் தெல்கொட பகுதியைச் சேர்ந்த 30 மற்றும் 33 வயதுடைய தம்பதியர் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் இருவரும் மகிழுந்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சாரதியின் இருக்கைக்கு கீழ் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கேரளா கஞ்சா மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது குறித்த தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் ஆரம்பம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் சற்று முன்னர் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் தலைவர் யூ குளோபர் தலைமையில் கூட்டத்தொடர் ஆரம்பமானது. இந்த கூட்டத்தில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் உள்ளிட்ட உயர்மட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தொடரின் ஆரம்பத்தில் உரையாற்றிய யூ குளோபர் தனிமனித அடிப்படை சுதந்திரத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச சட்டத்தையும் நடைமுறைகளையும் நினைவுபடுத்தியிருந்தார். கடந்த 80 வருட காலமாக மனித உரிமைகளை நிலைநாட்டும் செயற்பாட்டை முன்னெடுத்து வருவதாகவும் கூறினார். மனித உரிமைகளுக்கு எதிரான செயற்பாடுகள் உலகளாவிய ரீதியில் அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிட்டதோடு தரமான முயற்சிகளை செயற்படுத்தி வருவதாகவும் குறிப்பிட்டிருந்தார்.
2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2024ஆம் ஆண்டின் முதல் 10 மாதங்களில் மதுபான நுகர்வு வீழ்ச்சி. முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கடந்த 2024ஆம் ஆண்டின் முதல் 10 மாதங்களில் மதுபான நுகர்வு 9.5% வீழ்ச்சியடைந்துள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. மதுவரி 14 வீதமாக அதிகரிக்கப்பட்டமையினால் இந்த வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டின் 28.2 மில்லியன் லீட்டராக காணப்பட்ட மதுபான நுகர்வானது 2024ஆம் ஆண்டில் 27.2 மில்லியன் லீட்டராக வீழ்ச்சியடைந்துள்ளது. எவ்வாறாயினும் 2024ஆம் ஆண்டின் முதல் 10 மாதங்களில் மாத்திரம் 167.7 பில்லியன் ரூபாய் மதுவரி வருவாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 20.8% அதிகரிப்பு என்பதுடன் கடந்த 2023ஆம் ஆண்டின் இதே காலப்பகுதியில் மதுவரி வருமானம் 138.8 பில்லியன் ரூபாவாக பதிவாகியிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.